இல்லை. அடுத்த தேர்தலில் அவையின் பிரச்சாரம் வேறையா இருக்கும், தமிழரசு கட்சியின் கொள்கை வேறையா இருக்கும். எப்பவும் நன்றி மறக்காத மாதிரி அந்த சபையை கொடுக்கறதுல என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை ஒரு புள்ளையான கண்ணோட்டத்தை நான் பார்க்கிறேன். ஏன்னா
Behind the power, அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள்.
இருக்கிற வவுனியா மாநகர சபை சம்பந்தமாக 5 கட்சிகள் கட்சி சார்ந்த உறுப்பினர்களை வரவழைத்து பேசியிருக்கின்றோம். இதற்கு முதல் பேசிய தமிழரசு கட்சியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் Sathiyalingam அவர்கள் கூறியது போன்று உண்மையிலே நாங்கள் தேர்தலுக்கு முதலே சந்தித்து பேசியிருந்தோம். எங்களுடைய ஆதரவு தமிழரசு கட்சிக்குன்றதை நாங்கள் பகிரங்கமாக தேர்தலுக்கு முதலே கூறியிருந்தோம். அதுக்கமைய இந்த முறை நடந்த தேர்தலில் நாங்கள் இந்த கூட்டணியில் சேர்ந்து மாநகர சபை முதல் முதல் உருவாக்கப்பட்ட மாநகர சபை தமிழ் தேசிய கட்சிகளுக்கு சார்பாக கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எங்கள் ஆதரவை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அதே போன்று எங்களை கூப்பிட்டு ஆளுங்கட்சி சார்பாகவும் ஒரு பேசியிருந்தார்கள். நாங்கள் அதுக்கு மறுப்பு தெரிவித்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவு கொடுத்து, அதே போன்று செட்டிகுளம் வவுனியா தமிழ் தெற்கு பிரதேச சபைக்கும் அதே ஆதரவை கொடுத்துருக்கிறோம். அதில் கூடுதலாக நினைக்கின்ற இந்த சபையில் சில சில குழப்பங்களை வெளியில் வாரத்துக்கான காரணம் என்னென்றால், இப்போ EPDPயோடு சேர்ந்து தமிழரசு கட்சி ஆட்சி செய்ததுன்றதை தாண்டி ஆறுட்ட அந்த ஆள்றதை கொடுத்துருக்குன்றதை நாங்கள் உண்மையில பார்க்கணும். தமிழரசு கட்சி சார்பாக தான் மாநகர முதல்வர் அங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு EPDP ஆதரவு கொடுத்துருக்கு. ஆகவே EPDPக்கு அங்கே ஒரு முதல்வரை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இல்லாத நேரத்தில் EPDP முதல்வர் அமைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தமிழரசு கட்சிக்கு அந்த ஆதரவை அந்த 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 சபையில் அமைக்கிறதுக்கான கூட்டம் நீங்கள் அந்த கட்சி கூட்டாக ஒரு நாள் நினைக்கக்கூடாது. என்னென்னா EPDP தமிழரசு கட்சியில் சேர்ந்துட்டு இல்லை தமிழரசு கட்சியை சேர்ந்துட்டு அப்படியாண்டு இல்லை. அடுத்த தேர்தலில் அவையின் பிரச்சாரம் வேறையா இருக்கும், தமிழரசு கட்சியின் கொள்கை வேறையா இருக்கும்.
2018.
அப்போ அதே போன்று இப்போ யாழ்ப்பாணத்தில் EPDP ஆதரவு தரலாமான்னா வன்னியிலையும் தரக்கூடாது. EPDP என்ற ஒன்று தானே, ஒரு கட்சி தானே, பிரிவுகள் இல்லை தானே. அப்போ அதால் நாங்கள் வன்னியில் கிழக்கில் இருந்து எங்கே இருந்தாலும் EPDP சார்பாக வேட்பாளர் இருந்து உறுப்பினர் இருந்து எந்த கட்சிக்கு ஆதரவு தந்தாலும் அதை நாங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. நான் நினைக்கிற போல தெரியும், கடந்த கிழக்கு மாகாண சபையில் தமிழரசு கட்சி ஆதரவு கொடுத்து தான் முஸ்லீம் காங்கிரஸில் ஒரு ஆள் முதலமைச்சராக வந்திருந்தோம். அதே கிழக்கு மக்கள் புள்ளையா நினைச்சிருந்தால் இன்றைக்கு கூட வாக்காளி தமிழரசு கட்சிக்கு மக்கள் போட்டிருக்க மாட்டோம். மக்கள் தெளிவாக இருக்கணும், மக்கள் சரியான தெளிவாக இருக்கணும். எதை எப்படி செய்கிறதுன்றதுல அதுக்கு உண்மையிலேயே உண்மையின்படி மக்கள் போன போல தெரியும், கடந்த நகர சபையில் மக்கள் தீர்ப்பு அங்கே மாறப்பட்டிருந்தது. மக்களால் வாக்களிக்கப்பட்ட பிரதிநிதிகள் நிறைய பேர் இருந்தும் மற்ற எல்லாம் சேர்ந்து தான் அந்த வவுனியா நகர சபையை கைப்பற்றியிருந்தார். அதுக்கு இல்லாமல் மக்கள் யாருக்கு கூட இதை கொடுத்துருக்கணுமோ, மக்களால் கொடுத்துருக்கணுமோ அவைகளுக்குரிய சந்தர்ப்பம் தான் செட்டிக்குளத்தில் நடந்ததும் இல்லை. அதை இல்லை, அவைகளுக்கு 4 சீட்டு, மற்ற எல்லாருக்கும் அதுக்கு கீழே தான் இருக்கு. மற்ற ஆக்களை 3, மற்ற எல்லாருக்கும் 2 2 1 2 தான் இருக்கு. அதால் அவைகளுக்கு எங்களுக்கு இந்த சபைகளுக்கு ஆதரவு தரைய அந்த சபையை நாங்கள் எப்பவும் நன்றி மறக்காத மாதிரி அந்த சபையை கொடுக்குறதுல என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை ஒரு புள்ளியான கண்ணோட்டத்தை நான் பார்க்கிறேன். ஏன்னா எங்களுக்கு அவர் எல்லா சபையிலேயும் நிபந்தனையற்ற ஆதரவு தான் தந்திருக்கிறேன். ஒரு இடத்துல வேறு ஒன்றும் கேட்கல, செட்டிகுள பிரதேச சபை மட்டும். அது உண்மையிலே அவருக்கு 3 சபையில் 3 ஆசனம் இருந்திருந்தால் அது பரிசீலிக்கப்பட்டிருக்கலாம், தமிழரசு கட்சி கண்டிப்பாக தரணும் என்று சொல்லி. ஆனால் அவருக்கு 4, மற்ற ஆட்களுக்கு 3, மற்ற எல்லாருக்கும் 2 2 அடிப்படையில் நாங்கள் அதை கொடுக்க வேண்டியது கடமை. அதான் உண்மையான ஒரு கூட்டாட்சி என்று சொல்லிக்க எல்லாருக்குமான சந்தர்ப்பத்தை நாங்கள் ஒவ்வொரு கட்சிக்கும் அங்கே வழங்கப்பட வேண்டும் வேண்டிய தேவை இருக்கிறதால செட்டிக்குளத்தில் இருந்திருக்கு. நாங்கள் மற்றபடி செட்டிக்குளத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆட்சி செய்தாலும் முதல்வராக இருந்த சேர்மனாக இருந்தாலும் அதில் நாங்கள் ஆள போகிற இல்லை இருந்தால் நாங்கள் இருக்கக்கூடிய உறுப்பினர் அவ்வளோ பேர் இருந்தால் அந்த முடிவு எடுக்க போகிறோம். அதில் நீங்கள் வடிவா தெளிவாக அந்த சபை கூட்டினா பிறகு தெரியும். பங்களா செட்டிக்குள பிரதேச சபையில் இந்த மாதிரி அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கொடுத்துட்டாங்க, முஸ்லீம் கிராமங்கள் எல்லாம் அபிவிருத்தி செய்ய போது தமிழ் கிராமங்கள் எல்லாம் அபிவிருத்தி இல்லாமல் இருக்க போகிறோம்னா பாடு இல்லை. அதில் தெளிவாக அந்த கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சரும் ரிசார்ட் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அந்த உறுப்பினர் தங்களை அந்த சபைக்கு கொண்டு வர ஆதரவு அந்த அனைத்து கட்சியிலும் அங்கே சேர்மன் போல தான் நடந்து கொள்ளப்படுகிறது. அதில் அபிவிருத்தியில் எந்த விதமான பாகுபாடுகளும் அங்கே இருக்காது.
தமிழ் தேசிய சபையில் EPDP ஆதரவு தருமாக இருந்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஆதரவு தருமான்னு சொல்லியிருக்கிறது
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி,
காங்கிரஸ்.
அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், மக்கள் காங்கிரஸ்
அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இல்லை, சைக்கிள்
இல்லை இல்லை
இல்லைன்னா தமிழ் காங்கிரஸ்.
தமிழ் காங்கிரஸ்.
தமிழ் காங்கிரஸ் ஆதரவு நார்மலாகவே பெரும்பான்மை கட்சி இருக்கிற ஆட்களுக்கு ஆதரவு கொடுக்கிற முடிவு தான் எனக்கு தெரியும். அதில் யார் அதுக்குள்ள நிற்கணும் இருக்கக்கூடாது நிபந்தனை எங்கேயுமே வரப்படவில்லை. பெரும்பான்மை இருக்க சபை அமைக்கக்கூடிய பெரும்பான்மை இருக்கக்கூடிய கட்சிக்கு நாங்கள் ஆதரவு தான் நாங்கள் தமிழரசு கட்சிக்கு கொடுத்துருக்கு. தமிழ் தெற்கு பிரதேச சபைன்ற
மற்றது இவர் ஆதரவு தந்தா நான் தரமாட்டேன்னு இல்லை. எந்த ஆதரவு உங்களுக்கு தான், அதோட வேற யாரும் ஆதரவு வந்தா எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை.
முடிஞ்ச அளவு பெரும்பான்மையில சபை அமைக்கிறது கௌரவம் தான்.